வாழ்க்கையில் சில சின்ன சின்ன விஷயங்களே பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். கேரளாவின் அழகிய கிராம பின்னணியில் நடந்த உண்மை போன்ற கதை. ஜாதி, குடும்பம், தடை செய்யப்பட்ட காதல், குழந்தைகளின் நிர்பந்தம் எல்லாவற்றையும் Arundhati Roy தனது the God of small things நாவலில் எப்படி கையாள்கிறார் என்பதை இன்று நம்ம வீடியோவில் பார்ப்போம். முழு கதையும் முக்கிய பாத்திரங்களும் தீம்ஸுகளும் நம்மோடு. வணக்கம், இது உங்கள் RR Books corner. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது Arundhati Roy அவர்கள் எழுதிய the God of small things நாவலுடைய புத்தக விமர்சனம். இந்த கதை வெளியான ஆண்டு 1997ல புக்கர் பிரைஸும் வாங்கியிருக்கு. இந்த நாவலுடைய கதை சுருக்கம். இந்த நாவல் கேரளாவின் ஐஎம்என் கொச்சி அருகே பின்னணியில நடக்குது. கதை இரட்டையர்கள் எஸ்தா மற்றும் ராயல், அதாவது ராஹேல், 7 வயதில் இருந்த அனுபவங்களையும் 23 வருடங்களுக்கு பிறகு மீண்டும் சந்திக்கும் வேதனையையும் மையமாக கொண்டது இந்த கதை. அம்மு அவர்களுடைய தாய் பிராமண குடும்பத்தை சேர்ந்தவர். ஆனால் குடும்பத்திலிருந்து விலகி ஒரு பெங்காலி மனிதரை திருமணம் செய்து பின்னர் விவாகரத்து செய்து குழந்தைகளுடன் தாய் வீட்டுக்கு திரும்புறாங்க. வேலுத்தா பாரவன், அதாவது தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவர், குடும்பத்தின் ஆலை வேலைக்காரனாக இருக்கிறது. சோபிமாள் எஸ்தா ராயலின் கசின், இங்கிலாந்திலிருந்து வருகிறார். கதையோட மையம் அம்முவுக்கும் வேலுத்தாவுக்கும் ஏற்பட்ட ரகசிய காதல். அந்த காதல் அந்த கால சமூக சட்டங்களை கடந்து சென்றதால் பெரிய பேரழிவு. சோபி மாள் ஆற்றில் இறந்து போகிறார். போலீசார் வேலுத்தாவை கையாளாகாத குற்றத்தில் சிக்க வைக்கிறார்கள். எஸ்தா மற்றும் ராயல் சிறிய வயதில் மன அழுத்தத்தால் பிரிகிறாங்க. 23 வருடங்கள் கழித்து அவர்கள் பெரியவர்களாகி தங்கள் குழந்தை பருவ நினைவுகளை, தாயின் மரணத்தை, சமூகத்தால் ஏற்பட்ட காயங்களை நினைத்து மீண்டும் சந்தித்து பேசுறாங்க. இதுல வர்ற முக்கிய கதாபாத்திரங்களுடைய விவரங்கள். எஸ்தா இரட்டையர்களில் சிறுவன், சைல்டுஹுட் ட்ராமா. ராயல் ரஹேல் இரட்டையர்களில் சிறுமி, பெரியவளாக அமெரிக்காவில் படித்துவிட்டு திரும்புகிறார். அம்மு இரட்டையர்களின் தாய், காதல் காரணமாக அவமானம் மற்றும் மரணம். வேலுத்தா பாரவன், கருணை உள்ளவன், அம்முவின் காதலன். சோஃபிமாள் ஆற்றில் மூழ்கி இருந்தவள். பேபி கொச்சம்மா குடும்பத்தின் வயதான பாட்டி, பழமையான கேஸ்ட் நெறிகளை பிடித்து நிற்பவர். சாக்கோ அம்முவின் அண்ணன், ஆலை நடத்துபவர். இதுல வர்ற முக்கிய சம்பவங்கள் என்னென்ன இருக்கு அப்படின்னா, அம்மு வேலுத்தா உறவை பேபி கொச்சமா கண்டு போலீசில் புகார். சோபிமால் விபத்தில் மரணம். போலீஸ் வேலுத்தாவை அடித்து கொல்லுது. எஸ்தா ராயல் சிறுவயதில் மௌனம், குற்ற உணர்வு, பிரிவு. 23 வருடங்களுக்கு பிறகு ராயல் மற்றும் எஸ்தாவுடைய சந்திப்பு. தங்கள் காயங்களை பகிர்ந்து கொள்றாங்க. இந்த நாவலுடைய முக்கிய தீம்ஸ் என்ன அப்படின்னா, சாதி மற்றும் சமூக கட்டுப்பாடுகள். தாழ்த்தப்பட்ட வேலுத்தாவுடனான அம்முவின் உறவு எப்படி அழிவை ஏற்படுத்துது. குடும்ப அரசியல், பழமையான நெறிகள், பேபி கொச்சம்மா போன்றோர் குடும்பத்தை எப்படி பாதிக்கிறார்கள். குழந்தை பருவ நிர்பந்தம், குழந்தைகள் அனுபவித்த மன அழுத்தங்கள். சின்ன விஷயங்கள் பெரிய தாக்கங்கள். காட் ஆஃப் ஸ்மால் திங்ஸ் என்ற தலைப்பே சொல்லும் போல சிறிய சம்பவங்கள் வாழ்க்கையை எவ்வளவு ஆழமாக பாதிக்கின்றன. அன்பு மற்றும் தடை செய்யப்பட்ட உறவு, காதல் சமூக சுவர் தாண்டும் போது வரும் விலை. சுருக்கமாக கூறினா இந்த நாவல் குடும்ப வரலாறு, சமூக நெறிகள், சாதி அமைப்புகள், குழந்தை பருவத்தின் நினைவுகள் ஆகியவற்றை மிக நுணுக்கமாக வெளிப்படுத்துது. சிறிய தனிப்பட்ட விஷயங்கள் கூட வாழ்க்கையின் ஓட்டத்தை மாற்றும் என்பதை Arundhati Roy புனைவாக சொல்றாங்க. இந்த நாவலுடைய அமைப்பு கதை 1969இலும் 1990களிலும் நடக்குது. அதாவது பிளாஷ்பேக் முறையில சொல்றது. கேரளாவின் ஐமேனன் கிராமம் பின்னணியாக வருது. அங்கு இயற்கை, சமூகம், மரபுகள் எல்லாம் முக்கிய பங்கு. இரட்டையர்களான ரஹேல் மற்றும் எஸ்தா இரட்டையர்களின் பார்வையை குழந்தைகள் பார்வையிலேயே பெரும்பாலும் கதை சொல்லப்படுது. அவர்களின் நினைவுகள், சிறிய விஷயங்கள் எல்லாம் கதையின் உணர்ச்சி ஆழத்தை காட்டுது. காதல் மற்றும் சமூக கட்டுப்பாடு. அம்மு வேலுத்தா காதல் கதையின் மையம். ஜாதி வேறுபாடு மற்றும் சமூக பாகுபாடு எவ்வளவு கெடுதி உண்டாக்குகிறது என்பதை நாவல் வெளிப்படுத்துகிறது. அரசியல் மற்றும் வரலாறு, கம்யூனிசம், கேரள அரசியல், போலீஸ் வன்முறை, ஊழல் போன்றவை பின்னணியில் வரும். வேலுத்தா ஒரு கம்யூனிஸ்ட் தொழிலாளி என்பதும் முக்கியம். குழந்தைகளின் மனம் மற்றும் காட் ஆஃப் ஸ்மால் திங்ஸ், பெரிய விஷயங்கள் அதிகாரம், அரசியல், சட்டம், சிறிய விஷயங்களான காதல், நினைவுகள், சின்ன சந்தோஷங்கள். நாவல் அந்த சின்ன விஷயங்களின் அழகையும் அவற்றின் முக்கியத்துவத்தையும் காட்டுது. இந்த நாவலுடைய மொழி மற்றும் பாணி ஆங்கிலம், மலையாளம் கலந்த தனிப்பட்ட பாணி. வேர்ட் பிளே, புரோக்கன் சென்டென்சஸ், குழந்தைகளின் பார்வையைப் போல நாவலின் மொழி இருக்கும். துயரமான முடிவு, அம்முவின் மரணம், வேலுத்தாவின் கொலை, எஸ்தா ரஹேல் வாழ்வில் ஏற்பட்ட மன உளைச்சல் எல்லாமே சோகமானவை. காதல், தடை செய்யப்பட்ட உறவுகள், சாதி பாகுபாடு, குடும்ப உறவுகள், குழந்தை மனசு நினைவுகள், நேரம், துயரம் எல்லாமுமே இந்த நாவலுடைய அடிப்படையான விஷயங்கள்.
Arundhati Roy எழுதிய the God of small things novel ஜாதி, குடும்ப கட்டுப்பாடுகள், குழந்தை பருவ நினைவுகள் போன்ற பல அம்சங்களை நுணுக்கமாக சித்தரிக்குது. நம்ம வாழ்க்கையிலும் சின்ன விஷயங்கள் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதை கற்பிக்கிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் செய்யவும், உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செய்யவும், இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலனா RR Books கார்னருக்கு உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த புத்தகத்துடன் நம்ம மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.